வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த கார்த்திகை மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் ஒரு சிறப்பு பதிவாக பார்க்குறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை பலன்கள், குடும்பம், தொழில், வியாபாரம், நிதிநிலை, ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லி தனித்தனியாக சுருக்கமாக தெளிவாக பார்க்குறக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பதிவு பார்க்குறதுக்கு முன்னால் பரணி நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் பதினொன்றாம் இடமாகிய கும்ப வீட்டில் இருக்கார். அது வந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம் வந்து பண வரவு, தொழில் லாபத்தை வந்து உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய இடம்னு சொல்லலாம். அந்த இடத்துல இருக்காங்க. குரு பகவான் மூன்றாம் இடமாகிய ரிஷப வீட்டில், அதாவது தைரியஸ்தான வீட்டில் இருக்கார். இந்த தைரியஸ்தானம் வந்து முயற்சி, துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, பயணங்கள், வெற்றி, இது எல்லாமே வந்து குறிக்குது. சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன், சுக்கிரன் இந்த நான்கு பேருடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமாகிய விருச்சிக வீட்டில், அதாவது உங்கள் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க. இதனால் என்ன ஆகுனா ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். திடீர் செலவு, திடீர் பண வரவு இதெல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேது பகவான் ஆறாம் இடமாகிய கன்னி வீட்டில், அதாவது சத்ருஸ்தானத்திலும், ராகு பகவான் பன்னெண்டாம் இடமாகிய மீன வீட்டில் விரயஸ்தானத்திலும் இருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இந்த கிரக நிலைகள் வந்து நமக்கு என்ன மாதிரியான பலனை வந்து இந்த கார்த்திகை மாதம் நமக்கு தர இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல தொழில் வியாபாரத்தை நம்ம பார்க்கலாங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும்போது ராசிநாதனான செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதும் சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலையும் எதிர்பாராத ஒர்க் லோடு அதை எல்லாமே வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற போதுமே பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பேரருள் அப்படிங்கிறது உங்களுக்கான உழைப்பு, உங்களுக்கான கடின உழைப்பு, இதுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய வெற்றி, அங்கீகாரம், ஒரு பெரிய பாராட்டு, பரிசு, இது எல்லாத்தையும் வந்து கன்ஃபார்மாக கொடுக்குறதுக்கு. அதே போல் மறைமுக எதிரிகள், மறைமுக தொழில் போட்டியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாமல் நிறைய சூழ்ச்சி பண்ணாலுமே ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அவங்களையெல்லாம் வந்து அடித்து துவம்சம் பண்ணிடுவார். அதன் மூலமாக பெரிய வெற்றி கிடைக்கும். அதனால் என்ன ஆகுனா எதிரிகள் பொதுவாகவே அழிவாங்க. அது பர்சனல் எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது பிஸ்னஸ் எதிரியாக இருந்தாலும் சரி. வியாபாரத்தில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் ஆர்டர்ஸ் சைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற போது கொஞ்சம் கவனமாக படித்து பார்த்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்கள் வீட்டில் உங்கள் பிஸ்னஸ் அட்வைசர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டருங்க. இந்த கார்த்திகை மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பார்த்தா, சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டில் வந்து இருக்கும்போது திடீர் பண வரவு. லாபஸ்தானத்து சனி பகவான் இப்போ உங்களுக்கு வந்து ஃபேவர் ஆகிறதுனால இங்கே பணம் அப்படிங்கிறது திருப்திகரமான வரவாக இருக்கும். பணம் பல வழிகளில் பல வகைகளில் சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நீங்கள் சேர்த்தி வச்சுருந்த பணம் உங்கள் பிஸ்னஸில் இருந்து எல்லாமே வரும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில். எட்டாம் வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் எதிர்பாராத வகையில் பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வு, அந்தஸ்து உயர்வு, சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயர்வு, இதெல்லாமே இருக்கும். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளினுடைய அந்த கூட்டணி, நான்கு கிரக கூட்டணி அப்படிங்கிறது திடீர் செலவுகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறது. பணத்தை வந்து கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்யணும், கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும், தாம் தூம்னு செலவு பண்ணக்கூடாது. இது எல்லாமே வந்து நமக்கு இன்டிமேட் பண்ணுது. இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த ஒரு பலன் மாறுபடலாம். பாருங்கள், குடும்பம் அப்படிங்கும்போது சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில், குரு வந்து மூன்றாம் வீட்டில், கேது பகவான் ஏழாம் வீட்டை வந்து பார்க்குறாரு. அதனுடைய பலனாக என்ன ஆகு நடக்குதுன்னா, கணவன் மனைவிக்குள் இருந்த அந்த அன்பு புரிதல் வந்து கொஞ்சம் அதிகமாகும். பட் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களால் துணைவியாருடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் வர வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை, இந்த ரெண்டுமே ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் தலை தூக்கலாம். நீங்கள் வீட்டை குடிமாற்றலாம் அல்லது வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை குடும்பத்துக்கு கொண்டு வரும். அதே போல் ஆன்மீக சுற்றுலா குடும்பத்தோடு நீங்கள் போயிட்டு வர்றது இதெல்லாமே இருக்கும். குடும்பத்தில் புது வரவு, திருமணம் மூலமாகவோ குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதியருக்கோ ஒரு புது வரவு, மகிழ்ச்சியான தகவல் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குங்க. மூன்றாம் இடத்து குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது தைரியத்தையும் மனசில் ஒரு நல்ல எண்ணத்தையும் வந்து கொடுக்கறதுனால உங்கள் பேச்சில் நிதானத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது சூப்பராகவே இருக்குங்க. இல்லத்தரசிகளுக்கான கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. இதனுடைய பலனாக சகோதரிகளுக்கு நிர்வாக திறமை அப்படிங்கிறது அதிகமாகும். உங்கள் அலுவலகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கான அந்த ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இது வந்து எப்படின்னா ஒரு மனசுக்குள்ள ஒரு புது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை வர்றது, சம்பள உயர்வோடு வந்து நம்ம பணம் கையில் வாங்குறது, இதெல்லாமே இருக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் தைரியமாக வந்து சமாளிக்கக்கூடிய பக்குவம் அப்படிங்கிறது உங்களுக்கும் இருக்கும். பெற்றோர்னுடைய அந்த அன்பும் அரவணைப்பும் அந்த ஆரோக்கிய குறைபாட்டிலிருந்து நீங்கள் மீண்டு வரதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சின்னதாக நீங்கள் மருத்துவ செலவு, ஒரு செக்கப்பு, இந்த மாதிரியெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருந்தாலும் இது வந்து எல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக தான் நடக்க போகுது. ஸோ don't worry. மாணவர்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு, கேது பகவான் ஆறாம் இடத்தில். இதன் பலனாக மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஆர்வம் அதிகமாகும். அது வந்து கலை, இலக்கியம், பண்பாடு எதுவாக வேணாலும் இருக்கலாம். சக மாணவர்களுடைய துணை அப்படிங்கிறது அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை வந்து கொடுப்பார். வெறும் போட்டித் தேர்வு மட்டும் இல்லை, விளையாட்டில் நீங்கள் போட்டி விடுறீங்க அப்படின்னா அந்த போட்டியில் நீங்கள் ஜெயிச்சு பதக்கங்கள், பரிசுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனாலுமே எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரக கூட்டணி அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு முழு மனதோட நீங்கள் எதையுமே பண்ண முடியல, அதுக்கான ஒரு மனசு வந்து ஒத்து வர மாட்டேங்குது, மனசில் அந்த தைரியம் தன்னம்பிக்கை வரல, இதெல்லாமே உங்களுக்கு தோணும். ஸோ எதுலேயுமே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். புக்கை எடுத்து வச்சாவே தூக்கம் வர மாதிரி இருக்கும். எந்த போட்டியில் கலந்துக்கலாலும் அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு மனசு இருக்காது. ஸோ இதெல்லாம் என்ன செய்யணும்னா ஒரு கான்சன்ட்ரேஷனாக கூடுதலாக ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஜெயிக்கலாம். அரசியல்வாதி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு, சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. இதன் பலனாக ராசிநாதன் எட்டாம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடை கொடுத்தாலுமே, அலைச்சலை கொடுத்தாலுமே, மறைமுக எதிர்ப்பை வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருந்தாலுமே பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் உழைப்புக்கேற்ற மரியாதை, அந்தஸ்து, பதவி இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து பெற்று தருவார். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக உங்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமே இருக்கும். எவ்வளவு மன உளைச்சலாக இருந்தாலும் அலைச்சலாக இருந்தாலுமே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது வந்து உங்கள் பக்கம் நியாய தர்மம் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கான வெற்றியை வந்து யாருனாலையும் மாற்றவே முடியாது. இதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, அது எதுவோ நடந்துட்டு போகுது அப்படின்னாலுமே நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான அந்த அந்தஸ்து, உங்களுக்கான அந்த பதவி, மரியாதை எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ நண்பர்கள் பொறுமையாக நீங்கள் கவனமாக இருங்க. ஸோ அதே நேரத்தில் அந்த அலைச்சல்களை சமாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. வெற்றி உறுதியாக நடக்குங்க. ஆரோக்கியத்தை பார்க்கும்போது சூரிய பகவான் செவ்வாய் எட்டாம் வீட்டில் உச்ச வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கிறனால இது வந்து உச்ச வீடுன்னு சொல்ல, உச்ச சூடுன்னு சொல்லலாம். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன மாதிரினா அடி வயிற்றுல வலி, ஒரு சோர்வு, கண் எரிச்சல், உடம்பெல்லாம் எரியுது, பர்டிகுலராக ஒரு கை எரியுது, ஒரு தொடை எரியுது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ண வேண்டிய மாதமாக இருக்கும். தண்ணி வந்து அளவு வச்சு கரெக்டாக குடிங்கிறது வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுனால நீர்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கிறது, தண்ணி நிறையா குடிக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப அவசியம். முக்கியமாக வண்டி ஓட்டும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக நிதானமாக வண்டி ஓட்ட வேண்டியது அவசியங்க. இந்த கார்த்திகை மாதத்தை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே இது வந்து இன்னும் வெற்றிகரமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு பரிகாரம் எதாவது இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல செவ்வாய் பகவானுடைய அஷ்டம தோஷத்திற்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை நாட்களில் வந்து துர்க்கை அம்மனுக்கு ஐந்து நெய் தீபம் ஏற்றி ராகு நேரத்தில், அதாவது மாலை நாலரை டு ஆறு மணிக்குள்ளே வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதோட உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அதி தேவதைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை தினமும் வழிபடுவது செவ்வாய் பகவானுடைய அந்த அஷ்டம தோஷத்திற்கான தாக்கத்தை வந்து குறைக்கும். லாபத்தை அதிகரிக்கக்கூடிய சனி பகவானுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானை வழிபாடு பண்ணிட்டு ஏழை மக்களுக்கு நீங்கள் வந்து உளுந்து சாதம் கொடுப்பது, அதே போல் வந்து தயிர் சாதம் தானமாக கொடுப்பது, ஆதரவற்ற ஏழை எளிய மக்களுக்கு, மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு குளிருக்கு வந்து கம்பளி வாங்கி கொடுப்பது, இதனால் உங்களுக்கான ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம், தப்பு இல்லைங்க. நண்பர்களே, இந்த பதிவு கார்த்திகை மாதத்திற்கான ஒரு பரணி நட்சத்திரத்திற்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவு நாம் பார்த்தோம். இது வந்து கோச்சார பலன் உங்களுக்கு செட் ஆகும், நியரஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாலுமே முக்கியமான வேலைகள் செய்யும்போது, முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முக்கியமான முடிவுகள் எடுங்க. நண்பர்களே, இந்த பதிவு, இந்த பலன் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாகவும் கார்த்திகை மாதத்திற்கான வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையாகவும் உங்கள் மனதைரியத்தை அதிகப்படுத்துவதான ஒரு பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோட நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.